கால தாமதம்லாம் இல்லை. அங்க எல்லா மாநிலங்களோட பார்லிமெண்ட் போர்டோட நேர்காணல் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் அஞ்சு சீட்டு தான். பல மாநிலங்களில் முப்பது நாற்பது, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு நேற்று இரவு நடந்திருக்கிறது. அதனால எல்லா மாநிலத்தோட நேர்காணலும் நடத்திட்டு பட்டியலை வாங்கிட்டு, நேர்காணல்ல பட்டியல் மாநில தலைவர்கள்ட்ட பட்டியல் வாங்கிட்டு அதை பற்றி முழுமையான விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏறக்குறைய நாளைக்கு பட்டியல் வெளியாகலாம்.
HRaja அவர்கள் வெளியிட்ட வேட்பாளர் பட்டியல் உறுதியானது.
வெளியிட்டிருக்க கூடாது, அது தவறு. ஆனா அவரே வந்து நான் உத்தேச பட்டியல்னு சொல்லியிருக்கிறார். அது தவறாக நடந்து விட்டது. அதனால மத்திய தலைமையிடமிருந்து வெளியிடப்படுகின்ற பட்டியல் தான் உண்மையான பட்டியல், அதிகாரப்பூர்வமான பட்டியல்.
இப்போ வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் எப்போ இருக்கும்? ஏன்னா எல்லா கட்சியும் நாளைக்கு வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. திமுக, அதிமுக எல்லாமே. அதிமுக கூட்டில் இருக்க நீங்க எப்போ வேட்பு வேட்பாளர் பட்டியலை தாக்கல்?
திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்யும்.
இந்த தேர்தல் அறிக்கை, ஐந்து தொகுதிக்கான தேர்தல் அறிக்கை பாஜக தனியாக வெளியிடுவீங்க, அதுக்கான தயாரிப்புலாம்
அந்தந்த அந்தந்த தொகுதியை சார்ந்த சகோதரர்கள் தயாரித்து வருகிறார்கள். ஏறக்குறைய தூத்துக்குடி இது நிறைவடைந்து விட்டது. இருபத்தி ஆறாம் தேதி இல்லைன்னா இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடிக்கான விஷன் டாக்குமெண்ட்டை நான் வெளியிடுறேன். அன்னைக்கு மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வந்தார்கள் என்றால் அவர்களை வைத்து அதை வெளியிடலாம் என்று இருக்கிறேன்.
இப்போ பாஜக வந்து பாஜக மற்றும் அதன் கட்சியில வந்து தீவிரமா எதிர்த்து பிரச்சாரம் செய்ய போறோம், நாங்க பாஜக வேட்பாளர் தோல்வி செய்யணும்னு சொல்லி வைகோ வந்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிரிப்பதை தவிர வேற ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. வைகோ நினைச்சு எங்களை தோக்கடிக்க முடியும்னா அதுக்கப்புறம் என்ன அரசியல் நான் கேட்கிறேன். ஒண்ணுமே இல்லை. அவரு அவர் என்ன சொன்னாலும் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், நாங்கள் வெற்றி பெற்று கொண்டே இருப்போம். இதுல ராஜகண்ணப்பன், வைகோ இவங்கெல்லாம் சொல்லி எங்களை தோக்கடிச்சிட முடியும். ராஜகண்ணப்பன் சொல்றாரு நோட்டாக்கு கீழே உள்ள எங்களது தமிழகத்துல வேணா நாங்க வளர்ந்து வரலாம். இந்தியால ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி பதினாறு மாநிலங்களுக்கு மேல நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியை எவ்வளவு வேணாலும் நீங்க கீழே சொல்லுங்க, நான் அப்படிலாம் இல்லை. நாங்க நேர்மறையான அரசியலை கொண்டு வைக்கிறோம், மக்களிடம் நல்லதை கொண்டு செல்ல போகிறோம், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க போகிறோம். எதிர்மறை அரசியலை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். பேசி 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 வைகோவோட வாய் ஓயட்டும். ஏன்னா கருப்பு கொடி காமிச்சு காமிச்சு கை ஓஞ்சி போச்சு. அரசியல் செஞ்சு ஆளே ஓஞ்சி போயிட்டாரு. இன்னைக்கு அவங்க கட்சி தொண்டர்களுக்கே விருப்பம் இல்லாத ஒரு கூட்டணியில சேர்ந்திருக்கிறாரு. அதனால அவர்கள் ஓய்ந்து போகட்டும், நாங்கள் பாய்ந்து அவர்களை தாக்குவோம் என்பதுதான் கருத்து.
மேடம், ஏழு ஏழு பேர் விடுதலையில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் அதிமுக தரப்புல பாத்தீங்கன்னா இல்ல இல்ல சுப்பிரமணிய சுவாமி வந்து பாத்தீங்கன்னா விடமாட்டேன்னு சொல்றாரு.
அதாவது அது சட்டப்படி அது என்ன நடக்குமோ அது.
உங்களுடைய கருத்து பாஜக
நான் அவரோட கருத்து எப்பவுமே நான் அதுக்கு பதில் கருத்து சொல்றது இல்ல. சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அது எடுக்கப்படும்.
அதாவது மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், நியூட்ரினோ போன்ற திட்டங்களை வந்து செயல்படுத்த விட மாட்டோம்னு சொல்லி திமுகவும் அதிமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கு. இதுல பாஜக நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இல்ல, இதுல மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பத்தி பேசுறதுக்குலாம் ஸ்டாலினுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அவங்க இந்த நாட்டை பல ஆண்டுகள் ஆண்டு இருக்கிறாங்க. ஹைட்ரோ கார்பனுக்கான பரிசோதனைகள் அவர் ஆண்டு கொண்டிருந்த நேரத்தில் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டதே அவர்தான். அதனால இந்த இன்னைக்கு எல்லா அதே மாதிரி Neet பிரச்சனை ஆரம்பித்ததும் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்துலதான். அதனால ஸ்டாலினை பொறுத்தமட்டில் இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசுவதற்கு அவருக்கு தகுதி இல்லை. என்ன பொறுத்த மட்டில் எய்ம்ஸ் கொண்டு வந்தோம் நாங்க, அதை பற்றி சிந்தித்தார்களா? இன்னைக்கு டிஃபென்ஸ் காரிடர் கொண்டு வந்து கொண்டிருக்கோம், அதை பற்றி சிந்தித்தார்களா? தமிழகத்திற்கு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்திருக்கிறோம், அதை பற்றி அவர்கள் சிந்தித்தார்களா? நான் மறுபடியும் மறுபடியும் ஒன்றை சொல்கிறேன், நாங்க ஐந்து வருடங்கள்ல தமிழகத்திற்கு என்ன கொண்டு வந்தோம் என்பதை என்னால் பட்டியலிட முடியும். ஸ்டாலின் அவர்களே, யூபிஏ ஒன்னு, யூபிஏ ரெண்டு, இதுல தமிழகத்திற்கு நீங்கள் என்ன கொண்டு வந்தீர்கள் என்று பட்டியலிடுங்கன்னு சொல்றேன். அதை அவர் காதுலயும் விழமாட்டேன். அதான் என்னோட கருத்து.
மேலும் மேலும் மக்கள் நீதி மய்ய தலைவர் என்ன சொல்றாங்க, இந்த ஐம்பது ஆண்டு இல்லாத அறிக்கை வந்து தங்களுடைய அறிக்கை இருக்க இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம அவர் டெல்லியில வந்து டெல்லியில ஒரு மாற்றத்தை உருவாகும்னு சொல்றாரு.
மக்கள் நீதி மக்கள் நீதி மையத்துல இருந்து ஒரு ஒருத்தவங்களா போய் அது நீதி மையம் ஆகுமா இல்லையான்னு அதே ஒரு சந்தேகமா இருக்கு. இதுல வேற பல தொழிலதிபர்களை அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள், பாவம் ஏழை பங்காளர்கள்.
டெல்லியில மாற்றம் உருவாகும்னு சொல்றாரு.
அதனால மையம் நினைச்சு டெல்லியில மாற்றம் உருவாகும்னா இதை வந்து இதை சிரிப்பதா இல்லை என்றால் என்ன எடுத்துக்கொள்வதுன்னு தெரியல. அதனால அவர் ஏதோ பேசி கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
இது வரைக்கும் Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டெய்லியும் சினிமா கிசுகிசுப்பு வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.